அஸ்ஸலாமு அலைக்கும். என் பெயர் ஹேயா. இன்று இரவு உங்களிடம் ஓர் கேள்வி கேட்க வேண்டும். Islam என்பது அமைதியின் மதம், சிந்தனையின் சுதந்திரமும் பேச்சு சுதந்திரமும் கொண்ட மதம். அப்படியிருக்க ஏன் குரானில் முஸ்லிமாக பிறந்த ஒருவர் மதத்தை விட்டு வெளியேறினால் அவருக்கு மரண தண்டனை கொடுக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டுள்ளது?
சகோதரி சொன்னார், குர்ஆனில் குறிப்பிடப்பட்டுள்ளது பிறப்பிலேயே முஸ்லிமானவர் மதத்தை மாற்றினால் மரண தண்டனை கொடுங்கள் என்று. சகோதரி, குர்ஆனில் அப்படி எந்த வசனமும் எனக்கு தெரியாது. நீங்கள் குர்ஆனில் காட்டுங்கள். அப்படி வசனம் இல்லை. ஒருவர் முஸ்லிமாகி பின்னர் தனது மதத்தை மாற்றினால் அவனை கொல்ல வேண்டும் என்று. ஆனால் சில விதிமுறைகள் இருக்கின்றன. வரலாற்றை பார்த்தால் நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கையில் ஒரு சம்பவம் உள்ளது. நபி அவர்கள் மதினாவில் இருந்த போது ஒரு நாள் நபி அவர்கள் சொன்னார்கள், இந்த காஃபிர்களை அந்த நேரத்தில் போரிடும் எதிரிகளை கொல்லுங்கள், அவர்கள் பிரச்சனை செய்கிறார்கள், அவர்கள் எதிரிகள். அப்போது ஒரு சஹாபி உறவினர் சொன்னார், தயவு செய்து என் சகோதரனை மன்னியுங்கள். அப்போது நபி அவர்கள் அவனை கொல்லவில்லை. பின்னர் அந்த நபர் இஸ்லாமை ஏற்றுக்கொண்டார். ஆனால் பொதுவான விதியாக ஒருவர் முஸ்லிமான பிறகு மதத்தை விட்டுவிட்டார் என்ற காரணத்தால் அவரை கொல்ல வேண்டும் என்ற விதி இல்லை. விதி என்னவென்றால், ஒருவர் முஸ்லிமாகி பின்னர் முர்த்ததாகி அதன் பின் இஸ்லாமுக்கு எதிராக பிரச்சாரம் செய்து சதி செய்தால் மட்டும் மரண தண்டனை இருக்கும். இது பல நாடுகளில் உள்ள சட்டங்களுக்கு சமமானது. உதாரணமாக இந்தியாவில் ஒரு குடிமகன் இந்திய இராணுவ ரகசியங்களை எதிரிகளுடன் பகிர்ந்தால் இந்தியா சட்டம் என்ன சொல்கிறது? மரண தண்டனை அல்லது ஆயுள் சிறையில் வைக்க வேண்டும் என்று. இதே விதி அமெரிக்காவிலும் இங்கிலாந்திலும் உள்ளது. அதுபோல இஸ்லாமிலும் ஒருவர் மதத்தை விட்டுவிட்டதுடன் இஸ்லாமுக்கு எதிராக சதி செய்தால் மட்டுமே மரண தண்டனை உண்டு. ஆனால் ஒருவர் மதத்தை விட்டுவிட்டார் என்பதற்காக மட்டும் எந்த தண்டனையும் இல்லை. சகோதரி, இது உங்கள் கேள்விக்கு விடையளித்திருக்கும் என நம்புகிறேன்.
சந்தேகம் தீர்ந்தது. மிக நன்றி.
Most welcome.